வணக்கம். புதிய நமது இல்லம் அறக்கட்டளையிலிருந்து தலைமை சேவகர் சந்திரசேகரன் பேசுறேன். சிவகங்கை சீமை புகழ் லட்சத்தின் நாயகன் பந்தய ஜாம்பவான் மிஸ்டர் கோட்டையூரார் கணேசன் அம்பலம் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
சிவகங்கை சீமை புகழ் லட்சத்தின் நாயகன் பந்தய ஜாம்பவான் மிஸ்டர் கோட்டை கோட்டையூரார் கணேசன் அம்பலம் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அவர்கள் பல்லாண்டு காலம் வாழ எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் வேண்டுகிறோம்.
சிவகங்கை சீமை புகழ் லட்சத்தின் நாயகன் பந்தய ஜாம்பவான் மிஸ்டர் கோட்டை கோட்டையூரார் கணேசன் அம்பலம் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
வணக்கம். சிவகங்கை சீமை புகழ் லட்சத்தின் நாயகன் பந்தய ஜாம்பவான் மிஸ்டர் கோட்டையூர் கணேசன் அம்பலம் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வணக்கம். சிவகங்கை சீமை புகழ் லட்சத்தின் நாயகன் பந்தய ஜாம்பவான் மிஸ்டர் கோட்டையூரார் கணேசன் அம்பலம் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
சிவகங்கை சீமை புகழ் லட்சத்தின் நாயகன் பந்தய ஜாம்பவான் மிஸ்டர் கோட்டையூரார் கணேசன் அம்பலம் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
வணக்கம். கணேசன் அம்பலம் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.